Hi friends, Thangamagal upcoming review பார்க்கலாம். ஆக்சிடென்ட் பண்ணிவிட்டு அமைதியாக வந்து வீட்டில் உட்காந்துருக்காங்க. அதை பார்த்து அவங்க அப்பாக்காரரு ரொம்பவே ஆறுதல் சொல்கிறாங்க. நீ கவலைப்படாதம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு சொல்லி ஹாசினி கிட்ட பயங்கரமாக அட்வைஸ் சொல்லிடுறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருது, என்ன இருந்தாலும் தான் பிள்ளை பண்ணது தப்பு, என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லி அந்த விபத்து நடந்த இடத்துக்கு வேகமாக போகிறாங்க, ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இவரும் அவங்க அம்மாவும் ரொம்ப பேசியிருப்பாங்க போல, முன்னாடியே பழக்கம் இருக்குது. அப்போது இவரா இறந்தது, இவரா, இவரைத்தான் என் பொண்ணு ஆக்சிடென்ட் பண்ணாளா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வேதனைப்படுறாங்க. தான் கூட வந்த பிஏவை இவங்களை ஃபாலோ பண்ணுவோம் பின்னாடியே அப்படின்னு சொல்லி கிராமத்துக்கு அந்த இதை எடுத்துகிட்டு போயிடுறாங்க உடலை. அங்கே கொண்டு போய் பார்த்தீங்கன்னா தாரதப்பட்டெல்லாம் ரெடி பண்ணுறாங்க. குழந்தைங்க பொண்டாட்டி எல்லாரும் அழுகுறாங்கங்க. அப்படியே செம்மையாக அழுகிற அழுகை பார்க்கையில ரொம்பவே அப்படி கலங்குது. அந்த அம்மா ஹாசினி அம்மா பயங்கரமாக வேதனைப்படுறாங்க. சே, நம்ம பொண்ணால் இந்த குடும்பமே இப்படி கஷ்டப்படுது அப்படின்னு பின்னாடியே இருக்காங்க, நொந்துக்கிறாங்க. எல்லாம் எடுத்து அடக்கமெல்லாம் பண்ணிடுறாங்க, எரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாரும் தலைவிரி கோலமாக சோகமே உருவாக உட்காந்துட்டு இருக்காங்க. மாமா மாமான்னு அழுகுறாரு, என்னை புள்ள மாதிரி வளர்த்திய மாமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க மச்சனே. என்ன இருந்தாலும் ஒரு இழப்பு பெருசு இல்லையா? அங்கே போகிறாங்க ஹாசினி அம்மா. போயிட்டு நீ கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி 4 பிள்ளைகளையுமே போய் ஆறுதல் படுத்துகிறாங்க. உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு தைரியப்படுத்துகிறாங்க. அவங்க அம்மாட்டையும் போயிட்டு நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, உங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டான்னு நினைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க பொண்ணு கேட்குது, சரிங்க உங்களை நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, எங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்கிறீங்க, சந்தோஷம்தான். ஆனால் நீங்கள் யார், எதுக்காக இவ்வளவு செய்யணும்னு நினைக்கிறீங்க, கோச்சிக்காதீங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க, சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, என்ன சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்படியே ஹாசினி அம்மா பார்க்குறாங்க. என்ன சொல்லலாம் ஏது சொல்லலாம்னு தவிச்சிட்டு அப்படியே மெதுவாக அப்படியே ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் மன்னிங்க, உங்கள் புருஷனை ஆக்சிடென்ட் பண்ணது ஒரு பொண்ணு தான் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. அந்த பொண்ணு பாவம், அதுவும் தெரியாமல் தான் பண்ணிடுச்சு, வேணும்னு பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்காக அவங்க எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லி எல்லாரும் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. அம்மா ஏம்மா நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க அந்த பொண்ணுக்காண்டி, அந்த பொண்ணு யாரும்மா, அப்படி நீங்கள் ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த பொண்ணு வந்து அப்படின்னு சொல்லறதுக்கு வாய் எடுக்கிறாங்க. சொல்லுங்கம்மா யார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அழுத கோலத்தை பார்க்கையில ஒரு குடும்பத்தலைவன் பிரிஞ்ச வேதனை அப்படியே தத்ரூபமாக காமிக்கிறாங்க. சொல்லுங்க யார் யாருன்னு கேட்குறாங்க. இந்த அம்மா தான் பொண்ணுன்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை வேற ஆளுன்னு சொல்ல போகிறாங்களா, இல்லை இது பூரா கற்பனையா, இப்படி நடந்தால் நம்மளை போட்டு தாக்கிடுவாளுக அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்களா ஹாசினி அம்மா அப்படிங்கிறத நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.